அடுத்ததாக இந்த திட்டங்கள் எல்லாம் வெறும் கவர்ச்சி என்கிற அணியில தன் முதல் கருத்தை பதிவு செய்ய திரு கணேஷ்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த சினிமாவில் ஒரு டைலாக்ல வரும், முதலில் பேசுபவர்களுடைய சத்தமாக பேசிட்டா அவர்கள் சொல்வது தான் நியாயம் என்று ஆகிவிடும் என்பது போல ஒட்டுமொத்தமாக இந்த மாநிலம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது இலவசங்களால். எப்படி இலவசங்களால் வளர்ந்திருக்கிறது? சுதந்திரம் அடைந்து 2006ஆம் ஆண்டு வரை இந்த நாட்டினுடைய கடன் 57,000 கோடியாக இருந்தது. என்றைக்கு இந்த இலவசங்களை, தேவையில்லாத இலவசங்களை கொடுக்க ஆரம்பித்தார்களோ இந்த நாட்டினுடைய கடன் சுமை ஒரே ஆட்சி காலத்தில் 5 ஆண்டு காலத்தில் 2 மடங்காகி 1,10,000 கோடியாக மாறி மீண்டும் அது யாருடைய தலையில் வந்து நிற்கிறது என்பதை சிந்தித்தால் இது கவர்ச்சியா, ஏமாற்று வேலையா, மோசடியா என்பதையெல்லாம் நமக்கு தெரியும்.
இப்போ அதுல இருக்கு வளர்ச்சின்றீங்க, கடன்ல
கடன்ல வளர்ச்சி இருக்கு, மறைமுகமா வந்து யார் தலையில நிக்குது அதையும் நம்ம யோசிச்சு சேர்த்து வச்சு தானே பேச வேணும். கல்வி கடன் கொடுக்காதீங்க, இலவச கல்வியை கொடுங்க. அந்த கல்வி, அந்த இலவசத்தை நாங்கள் வரவேற்கிறோம். மருத்துவத்தை இலவசமாக கொடுங்க, நாங்கள் வரவேற்கிறோம். டிவியை கொடுக்காதீங்க, மிக்சியை கொடுக்காதீங்க. ஏன்னா தொடர்ச்சியாக எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சீன பழமொழியை மேற்கோள் காட்டி தொடர்ந்து பேசுவார். ஒருவருக்கு பசி என்று சொன்னால் அவருக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள், அதை விட்டுவிட்டு ஒரு மீனை கொடுத்து ஏமாற்றாதீர்கள் என்று தான் சொல்வார். அந்த நேரத்தில் நீங்க பசியை தீர்க்கலாம்.
இல்ல, தமிழ்நாட்டுல இலவச கல்வியும் இலவச மருத்துவமும் இல்லாத மாதிரியே பேசுறீங்களே, எப்படி?
100% இலவச கல்வி இருக்கு. அப்புறம் எதுக்கு கல்வி கடன் 80,000 ரூபாயும் வருஷத்துக்கு 1,40,000 ரூபாயும் போய் வாங்குறாங்க? தேர்தல் அறிக்கையில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இலவச கல்வி கடன் அனைத்தையும் ரத்து செய்வேன்னு சொல்லி ஏமாத்துறீங்களே, ஏன் அது நடக்குது? தமிழ்நாட்டில் தான் இருக்கே இலவச கல்வி இருக்கே, ஏன் அப்புறம் கல்வி கடன் இருக்கு? அந்த கேள்வி இயல்பா எழும்ல. மருத்துவத்திற்கான செலவு இன்னைக்கு யாருக்கும் சொல்ல வேண்டியதே கிடையாது. அரசு மருத்துவமனையில் போங்க, யார் வேண்டான்னு சொன்னா ஏன் போக மாட்டாங்க? தரமான மருத்துவம் அல்ல. சுதந்திரமடைந்த இந்தியாவில் அரசு மருத்துவமனையில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிசேரியன் ஆபரேஷன் செய்வதற்காக முதல் முதலாக எப்போ கொண்டு வரப்பட்டது? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால் அப்ப இலவசம் எங்க வரணும்? இந்த 5 ஆண்டு காலத்துல ஒரு மருத்துவக் கல்லூரி புதுசா துவங்க முடியவில்லையே, ஏன் கேட்டா நிதி பற்றாக்குறை. எதை காரணம் காமிக்கிறீங்க? உங்களுடைய நிதி நிலைமையை காரணம் காமிக்கிறீங்க. அப்ப நிதி நிலைமை மோசமாவதற்கான அடிப்படை காரணம் என்ன? இந்த இலவசங்கள் தான். அந்த நிதி நிலைமையை சரி செய்வதற்கு, அந்த நிதி நிலைமை சரி செய்வதற்கு யார் தலையில கொண்டு வந்து வைக்கிறீங்க? மின்சார கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, இதையெல்லாம் மக்களிடமே வசூல் செய்து அதில் திருப்பி கொடுக்கக்கூடிய வேலை இருக்கிறது பாருங்க. இதை தான் நாங்கள் கவர்ச்சி என்று மட்டுமல்லாமல் மோசடி என்றும் சேர்த்து தான் சொல்றோம். அதை புரிந்து கொண்ட மக்கள் இன்றைக்கு தெளிவாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனோட வெளிப்பாடு தான் நடுவர் அவர்கள் முதல்ல சொல்லும் போதே வாஷிங் மிஷின் கொடுத்தும் தோத்துட்டாங்க. அப்ப மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, 505 வாக்குறுதிகளை இந்த அரசு கொடுத்து விட்டு அதில் 30% கூட நிறைவேற்றாமல் இன்னும் எத்தனை தான் ஏமாத்தினாலும் ஏமாறுவதற்கு மக்கள் தயாராக இல்லை, தெளிவாகிவிட்டார்கள் என்பதை முதல் சுற்றில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி. முன்னால் பேசியவர்கள் எல்லாம் ஒரு மையப்புள்ளியில் தெளிவாக இருந்தாங்க. இப்போ நானும் அதை தொடாமல் பேசினா சரியாக இருக்காது என்பதுதான். மரியாதைக்குரிய அண்ணன் கான்சன்ட்ரேட் ரவிச்சந்திரன் அண்ணன் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறது, அமெரிக்காவை தொட்டு தான் எல்லாம் பேசினாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ஒரு பொருளாதார வீழ்ச்சியை அமெரிக்கா சந்திச்சுது. இப்போ தான் புரியுது அதற்கு என்ன காரணம் என்று. தமிழ்நாட்டில் 2006 துவங்கப்பட்டது, பல மாநிலங்களை கெடுத்து இன்னைக்கு அமெரிக்காவையே கெடுக்கக்கூடிய அளவிற்கு, பொருளாதாரத்தை வீழ்த்துகின்ற அளவிற்கு முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் இதை நம்ம என்ன சொல்றது? ஒரு வங்கியே மூடிட்டு போயிட்டாங்களாம் லேமன் பிரதர்ஸ்னு. அப்ப இந்த இலவசங்களுடைய நிலைமை எப்படியாக இருக்க வேண்டும் என்று மரியாதைக்குரிய அண்ணன் கல்யாண சுந்தரம் கூட தெளிவாக சொன்னார். வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது. பிலோ பாவர்ட்டி லைன், பொருளாதாரத்தில் பின்னடைந்தவர்களுடைய எண்ணிக்கை 22% குறைந்திருக்கிறது. அப்ப இன்றைக்கும் ஏன் சமூக நலம் சார்ந்த திட்டங்கள் 1 கோடி குடும்பத்திற்கு மேலாக சென்றடைகிறது என்று சொன்னால் பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கக்கூடிய அந்த கணக்கு குறையவில்லை என்று தானே அர்த்தம். இன்றைக்கும் 1 கோடி குடும்பத்திற்கு 1000 ரூபாய் சென்று கொண்டிருக்கிறதுனா என்ன அளவீடு வச்சு கொடுக்குறாங்க?
அவங்க மட்டும் ஓட்டு போட்டா போதுமா?
அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் கொடுக்கின்ற திட்டங்கள் எதுவும் உங்களுடைய தேர்தல் வெற்றியை மட்டுமே தீர்மானிக்கிறதே தவிர எந்த ஒரு அடிப்படை ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தவில்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. என்ன தெளிவாக புரிஞ்சுக்கணும், எப்படிப்பட்ட ஒரு சிந்தனையும் எப்படிப்பட்ட ஒரு திட்டமும் இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு இன்றைக்கு கடந்த பட்ஜெட், தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட், தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வருவாய் 3.5 லட்சம் கோடி. அதில் டாஸ்மாக்லேருந்து வரக்கூடிய வருமானம் இதையெல்லாம் சேர்த்தா 2,20,000 கோடி. இவர்கள் வாங்கிய கடன் எவ்வளவு தெரியுமா? 1,63,000 கோடி. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில 1,50,000 கோடிக்கு மேல் இந்த இலவசங்களுக்கு மட்டும் நீங்கள் செலவு செய்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த நாடு எப்படி வளர்ச்சி அடையும்? அப்பா என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய முதலமைச்சர் இங்க வீட்டில் எல்லாம் அப்பா பிள்ளைகளை திட்டுறது போல் இங்க இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் என்ன சொல்வார்கள் என்று எண்ணி பார்த்து இந்த கடன் சுமையை குறைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளணும். அதை தான் நாங்கள் மீண்டும் கேட்கிறோம். பொருளாதார சிந்தனை, பொருளாதார சிந்தனை, பொருளாதார சிந்தனை என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் வளர்ந்து விட்டது என்று சொன்னால் இலவசங்களை ஏந்தி யாரும் நிற்க மாட்டாங்க, யாரும் கையேந்தி நிற்க மாட்டாங்க. மரியாதைக்குரிய கல்யாண சுந்தரம் அண்ணன் சொன்னாரு, என்னுடைய உரிமையை நான் ரேஷன் கடையில் போய் கேட்கிறேன், வாக்கு கூட தான் என் உரிமை.
தேர்தலுக்கு முதல் நாள் வீட்டுக்கு வந்து கொடுக்குறீங்கல்ல, ஒரு மணி நேரத்தில் கொடுக்குறீங்கல்ல, ஏன் ரேஷன் என் வீட்டுக்கு வந்து சேர மாட்டுது? என்னுடைய உரிமை தானே, என்னை தேடி தானே அது வரணும், நான் ஏன் அதை தேடி போகணும்? அப்ப நிலைமை என்ன இருக்கிறது? எனக்கு அது தேவையாக இருக்கிறது, அத்தியாவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த பொருளை நான் வாங்கலைன்னா நாளைக்கு எனக்கு கிடைக்காதோன்ற நிலைமை, மனநிலை இருக்கிறது. அதனால நான் தேடி ஓடி போய் நிற்க வேண்டிய சூழ்நிலையில இத்தனை ஆண்டு காலம் ஆண்டு விட்டு அரசாங்கம் என்னை வைத்துக் கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், இலவசங்கள் என்பது அன்றைய தேவையை தான் தீர்க்கும். ஆனால் பொருளாதாரத்தில் எங்களை முன்னேற்றுவதற்கான தரங்களை கொடுங்க. ஒரு காலத்தில் தமிழ்நாடு சமூக நீதியில் முன்னேறிய மாநிலம், வழிகாட்டியாக இருந்தது. இன்னைக்கு எதை வழிகாட்டி தான் சொல்றீங்க? 1000 ரூபாய் இலவசம் கொடுத்ததை மத்திய பிரதேசத்தில் 1000 ரூபாய் கொடுக்குறோம் நாங்கள், குஜராத்தில் 1500 ரூபா கொடுத்துட்டோம். சமூக நீதியை முன்னிறுத்துவதற்காக இருந்த பெருமை கொண்ட மாநிலமாக இருந்த தமிழ்நாடு டாஸ்மாக கவர்மெண்ட் கொண்டு வர்றதில், இலவசங்களை கொண்டு போய் சேர்ப்பதில் முன்னோடி மாநிலமாக மாறினா அது பெருமைப்படக்கூடிய விஷயம் அல்ல. ஏன்னா இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் அஸ்வதாமன் அண்ணன் சொல்லும்
இங்க செய்யறத அத்தனை மாநிலங்களும் திருப்பி செய்யறாங்க அப்படின்னா அதுல ஏதோ சரியா இருக்கிறதுனால தானே.
அதை தான் இப்போ நாங்கள் சொல்கிறேன் இல்லையா? 2006 தமிழ்நாடு பொருளாதார வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சுது. இன்னும் கொஞ்ச நாளில் மத்திய பிரதேசம் அடையும், இன்னும் கொஞ்ச நாளில் அமெரிக்கா அடையும். எப்படி தமிழ்நாட்டை கெடுத்தார்களோ இதை போல் மற்ற மாநிலங்கள் எல்லாம் வீணாவதற்கான சூழ்நிலையை இன்றைக்கு இங்கே 2006 திமுக அரசு தொடங்கிவிட்டது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? தேர்தல் வெற்றி மட்டும்தான். வாழ்க்கை தரம் முன்னேற வேண்டும், இந்த மக்கள் நல்லா இருக்க வேண்டும்ன்றது கிடையாது. அம்மா கிளினிக் திறந்தீங்க, மகிழ்ச்சி. ஏன் அந்த திட்டம் ஃபெயிலியர் ஆச்சு? சிந்திக்க வேண்டுமா வேண்டாமா? அது திமுக அரசு மூடிவிட்டது, திமுக அரசு கைவிட்டு விட்டது, மக்கள் மீது அக்கறை இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வட்டி கட்டுறது ஒரு மாசத்துக்கு 200 கோடி வட்டி கட்டுறீங்க. 200 கோடி வட்டி கட்டினா எங்க போகும்? வட்டி கட்டுவதற்காக செலவழிக்கிறீர்களே தவிர மூலதன செலவிற்கு என்ன செய்திருக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய மீண்டும் ஒரு கேள்வி. எனவே தயவு செய்து மீண்டும் தேவையான இலவசங்கள், தேவையில்லாத இலவசங்கள் என்று பிரித்து பார்த்து, அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றி 1000 ரூபா இல்லை 5000 ரூபா கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம் என்று இந்த மக்கள் சொல்லுகின்ற நிலைமையை உருவாக்குவது தான் ஒரு நல்லாட்சியாக இருக்குமே தவிர, நாங்கள் இத்தனை பேருக்கு கொடுத்தோம் என்பது நல்லாட்சியாக இருக்காது என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.